காலை வேளையில் பரபரப்பாக மாதவனை அலுவலகத்திற்கு தயார்படுத்தி கொண்டிருந்தாள் தமயந்தி. காலையில் 5 மணிக்கே மாதவன் எழுந்து விடுவார். நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி என்று உடல் நலனும், தியானம், யோகா என்று மனநலனும் சீர்கெடாமல் பார்த்து கொள்வார். காலையில் எழுந்ததும் குளித்து முடித்துவிட்டு வீட்டையும் தோட்டத்தையும் சுத்தம் செய்து தேநீர் தயாரிப்பது வரை தமயந்தியை முடித்து விடுவாள். சிற்றுண்டி தயாரிக்க மாதவனும் வந்து இணைந்து கொள்வார். இருவரும் சிற்றுண்டி தயாரித்து முடித்த பிறகு மாதவன் குளித்து முடித்து சிற்றுண்டி உண்ட பின் அலுவலகம் கிளம்பி விடுவார். தமயந்தி சமையலறையை சரி செய்துவிட்டு சிற்றுண்டி சாப்பிட அமர்ந்தாள். ஒருவாய் உணவு வைக்கும்போது ராகேஷ் ஓடி வந்து தன் கழுத்தை கட்டிக்கொண்டு காதோரம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா என்றது நினைவு வந்தது. இரண்டாவது வாய் வைக்கும் முன், அம்மா இந்த புடவை உனக்கு எவ்வளவு பொருத்தமாக இருக்கும் என்று சுலக்ஷனா காட்டியதும் கண்கள் முழுக்க அதிர்ச்சியை சுமந்து அவளை பார்த்தது நினைவுக்கு வந்தது. கடைக்குட்டி எங்கே என்று தேடிய போது சுவரோரமாய் ஒளிந்து நின்று எட்டி பார்த்தது சிறுவண்டு. அம்மா, என்னிடம் காசு இல்லை, இதுதான் இருக்கிறது என்று ஒரு கரடி பொம்மையை கொடுத்தாள். அவள் கண்களில் வருத்தத்தின் பிம்பமாய் கண்ணீர். கண்ணீருடன் நின்ற தன் மகளை அள்ளி அணைத்து, இதைவிட விலையுயர்ந்த பரிசு உன்னிடம் இருக்கிறது, தருவாயா என்றாள் தமயந்தி. என்னம்மா என்று மழலை மொழியில் கேட்டாள் மேனகை. அவள் இதழ் அருகே தமயந்தி தன் கன்னத்தை காட்டினாள். தன் பிஞ்சு உதட்டை ஒற்றி எடுத்தாள் அவள் குட்டி தங்கம். தன் 3 குழந்தைகளும் சென்ற வாரம் தனக்கு அளித்த பிறந்தநாள் பரிசை எண்ணி நகைத்தாள். ஏனோ உண்ண மனமில்லை, எழுந்து விட்டாள். அலைபேசியை எடுத்து மாதவனை அழைத்தாள். மாதவன் எடுத்து, சொல்லுமா, என்ன விஷயம்? இப்போதானே வீட்டிலிருந்து வந்தேன், ஏதும் அவசரமா என்று கேட்டார். இல்லைங்க, குழந்தைங்க ஞாபகமாகவே இருக்கு, போதும் அவங்க ஊரில் இருந்தது, அழைச்சிட்டு வாங்க என்றாள். நிம்மதி பெருமூச்சு விட்டபடி, இவ்வளவுதானா, நான் என்னவோ ஏதோ என்று பதறிட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோ, நாளைக்கு அழைச்சிட்டு வந்துடுறேன் என்று கூறினார். சரி என்று கூறி அழைப்பை அணைத்தாள். மாதவனுக்கும் குழந்தைகள் நினைவு இல்லாமல் இல்லை. இருப்பினும் வெளிச்சூழ்நிலையால் அவர் சகஜமாக மாற்றப்படுகிறார். காலையில் தமயந்தி தேநீரோடு வந்து நின்றால் ராகேஷ் செய்தித்தாளை கொடுப்பான். சுலக்ஷனா மூக்கு கண்ணாடியை கொண்டு வந்து தருவாள். யாரை தேடுகிறீர்கள்? மேனகாவையா? அவள் தந்தையின் மடியிலிருந்து இறங்கினால்தானே கீழே தேடுவதற்கு. அயர்ந்து தூங்கும் குட்டி தேவதை, அணைப்பில் இதம் கண்ட பூனைக்குட்டி, பால் போன்ற நிறம், கருமையான பஞ்சு போன்ற கேசம், தூக்கத்தில் உளரும் போது திறந்து மூடும் அந்த மெல்லிய உதடு, உலக அதிசயங்களே தோற்றுவிடும் பேரழகு. தன் பட்டு தங்கத்தை இறக்கிவிட மனமில்லாமல் அவள் உறக்கம் கலையும் வரை காத்திருக்கும் சுகம். எத்தனை யுகம் செய்ய வேண்டுமோ இத்தகைய தவம்.
தூக்கம் கலைந்து அவள் முணுமுணுக்கும் முதல் வார்த்தை அப்பா. அடுத்து அவள் கேட்பது நானும் வரேன்பா, வெளியே போகலாம் என்பாள். மாதவன் காலையில் எழுந்ததும் செல்லும் நடைப்பயிற்சிக்கு உடன் செல்ல வேண்டும் என்று அவளுக்கும் ஆசை. மூன்றே அகவை நிரம்பிய தன் மகளை பிஞ்சு பாதங்கள் நோகக்கூடாதென்று மறுத்து விடுவார். ராகேஷுக்கு 7 வயது, சுலக்ஷனாவிற்கு 5 வயது, மேனகாவிற்கு 3 வயது. இன்னும் ஒரு 3 வருஷம் போகட்டும் கண்ணா, கண்டிப்பாக கூட்டி போறேன் என்பார். நிகழ்வுகளை அசை போட்டபடி சிரித்து கொண்டே வேலையில் மூழ்கினார். மறுநாள் குழந்தைகளை அழைத்து வந்து விட்டுவிட்டு அலுவலகம் சென்று விட்டார். மாலை வீடு திரும்பும் நேரம். வீட்டை நெருங்கியதும் குழந்தைகளின் விளையாடு சத்தம் கேட்டது. தமயந்தி தேநீர் தயாரித்து கொண்டிருந்தாள். ராகேஷ் சோபாவை நகர்த்தி கொண்டிருந்தான். சுலக்ஷனா சோபா மேல் நின்று கொண்டிருந்தாள். அவளை பயமுறுத்தவே ராகேஷ் சோபாவை தள்ளி கொண்டு இருந்தான். நடுக்கூடத்தில் 4-5 தலையணையை அடுக்கி வைத்து அதன் மேல் ஏறி நின்று இடுப்பில் கையை வைத்து கொண்டு தலையை முன்னும் பின்னுமாக ஆமாம் ஆமாம் என்று தலையாட்டி கொண்டே நின்றாள் மேனகா. அவளை கண்டதும் மாதவன் மேனுக்குட்டி என்று அழைத்தார். அப்பா என்று கத்திக்கொண்டே 3 குழந்தைகளும் அவரை கட்டி கொண்டனர். மேனகாவை கைகளில் ஏந்தி இரு குழந்தைகளையும் பக்கவாட்டில் அமர்த்தி பாட்டி வீட்டில் நடந்த கதைகளை காலையில் கேட்க முடியாமல் போனதை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருந்தார். தமயந்தி தேநீர் கோப்பைகளோடு கூடத்திற்கு வந்தாள். சிரித்து கொண்டே, வீடு மறுபடியும் களை கட்ட ஆரம்பிச்சிட்டங்க என்றவாறே ஒரு கோப்பை தேநீரை அவரிடம் கொடுத்தாள். மேனகா அம்மாவிடம் தாவிக்கொண்டாள். இருவரும் மூக்கோடு மூக்கை உரசி கன்னத்தோடு கன்னம் தேய்த்து நெற்றியை லேசாக முட்டி கொண்டனர். மேனகாவின் கன்னத்தில் முத்தமிட்டு மடியில் உட்கார வைத்து கொண்டாள் தமயந்தி. மேனகாவின் காதில் ரகசியமாய் ஏதோ கேட்டாள். மேனகா கண்கள் விரிய கைகளை அசைத்து மெல்லிய குரலில் தன் தாய்க்கு மட்டும் கேட்கும்படி பதில் கூறினாள். மாதவன் கூட தனியாக இல்லை. மிக சிரத்தையாக சுலக்ஷனா ராகேஷின் பிரச்சனையை விசாரித்து கொண்டிருந்தார். தமயந்தி குரலை சரி செய்யும் சத்தம் எழுப்பிக் கொண்டே, நாங்களும் கலந்து கொள்ளலாமா என்றாள். மனைவியை அர்த்தமுள்ள புன்னகையோடு பார்த்தவாறே தலையசைத்தார். சுலக்ஷனாதான் தொடங்கினாள். அம்மா, பாட்டி வீட்டில் இருக்கும்போது அண்ணன் செத்துப்போன பாம்பை பார்த்து பயந்துட்டான் என்றாள். அப்படியா என்றாள் தமயந்தி. ஆமாம்மா, அது மட்டும் இல்லை, போன அன்னைக்கு தான் அப்படி பார்த்து பயந்தான். இன்னைக்கு அப்பா வந்து கூட்டிகிட்டு வர வரைக்கும் அவனுக்கு ஜுரமே நிற்கலை என்றாள் சுலக்ஷனா. அம்மா இதை பற்றி நம்மிடம் எதுவும் கூறவில்லையே என்று கவலை எழுந்தாலும் அமைதியாய் இருந்தாள். செத்துப்போனை பாம்பை பார்த்து பயந்து காய்ச்சல் கண்ட மாவீரன்னு கிண்டல் பண்ணதுமா பாப்பா என்றான் ராகேஷ்.
இவ்வளவு சின்ன விஷயத்திற்கு இத்தனை ஆர்ப்பாட்டமா என்றாள் தமயந்தி. ஆம் என்று தலையசைத்து தோளை குலுக்கினார் மாதவன். சரி, இப்போ ஒரு நடன நிகழ்வு, யார் ஆடப்போறான்னு உங்களுக்கே தெரியும் என்றாள் தமயந்தி. அனைவரும் ஒரே குரலில் மேனுக்குட்டி என்று கத்தினார்கள். முகத்தை மூடிக்கொண்டாள் மேனகா. பிறகு எல்லோரும் சேர்ந்து ஆடி விளையாடி இரவு உணவு உண்டுவிட்டு உறங்கிவிட்டனர். மறுநாள் காலை வழக்கம் போல் அவரவர் சுழற்சியில் ஓடினார்கள். வருடங்கள் மெல்ல நகர்ந்தது. மேனகா 8ஆம் வகுப்பு, சுலக்ஷனா 10ஆம் வகுப்பு மற்றும் ராகேஷ் 12ஆம் வகுப்பு. மேனகாவின் பள்ளி நாட்கள் இன்பமயமாகவே சென்றது. 3 குழந்தைகளும் படிப்பில் கெட்டிக்காரர்கள். ராகேஷ் படிப்பில் மட்டுமல்லாமல் புதிய புதிய தொழில்நுட்பத்திலும் ஆர்வம் காட்டினான். சுலக்ஷனாவிற்கு ஓவியத்திலும் ஆடை வடிவமைப்பிலும் ஈடுபாடு இருந்தது. மேனகாவிற்கு எதையும் குறிப்பிட்டு சொல்லும் பக்குவம் இல்லை. எனினும் அவள் சிந்தனைகளும் ஒவ்வொரு விஷயத்தை எதிர்கொள்ளும் விதமும் புதிதாக இருந்தது. மாதவன் தமயந்தி பொறுத்தவரை 3 குழந்தைகளுமே ஒரே மாதிரிதான். ஆனால் மேனகாவை பொறுத்தவரை அண்ணன் அக்கா கூட பெற்றவர்களுக்கு நிகரானவர்களே. அவள் கடைக்குட்டி என்பதாலேயே நால்வரும் அவளை தரையில் விட்டதில்லை. பாதம் நோகுமோ மேனி நோகுமோ என உள்ளங்கையில் வைத்து தாங்குவார்கள். நாட்கள் கடந்தன. ராகேஷ் பள்ளி படிப்பை முடித்தாயிற்று. மேல் படிப்பை பற்றி யோசிக்க அவனுக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்தது. நன்கு யோசித்து தொழில்நுட்ப மேம்பாடு சார்ந்த படிப்பை படிக்க விருப்பம் தெரிவித்தான். நல்ல மதிப்பெண், வங்கியில் சேமிப்பும் சிறிதளவு உள்ளது. இருப்பினும் ஏனோ மாதவன் ஆழ்ந்த யோசனையில் இருந்தார். இரவெல்லாம் தூக்கம் மறந்து கண்களை மூடியவாறே தலையணையில் சாய்ந்து அமர்ந்திருந்தார். விரிப்பை சரி செய்தவாறே மாதவனை கவனித்த தமயந்தி அவர் தலையை கலைத்துவிட்டு, என்ன ஆச்சு உங்களுக்கு என்றார். தமயந்தியின் கைவிரல்களை பற்றி கொண்டு, யோசனையா இருக்கு தமயந்தி. ராகேஷ் படிக்க நினைக்கும் படிப்பு வெகு தொலைவில் உள்ள நகரத்தில் உள்ளது. தங்குமிடம், நன்கொடை, இதர செலவுகள் என்று பெருந்தொகை செலவாகும். வங்கி இருப்பு முழுவதுமே எடுத்துவிட்டால் 2 பெண்கள் இருக்கிறார்கள் என்றார். தமயந்தி சிரித்து கொண்டே, அதற்கென்ன, அவன் விருப்பப்படி படிக்க வைப்போம். இன்னும் நிறைய காலம் இருக்குல்ல, அதுக்குள்ளே ராகேஷும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவான். கவலைப்பட என்ன இருக்கு, இந்த நிமிஷம் நடக்கிறது மட்டும் யோசிங்க என்றாள். தமயந்தியின் சிரிப்பில் குழப்பத்தை கரைத்து தெளிவை பெற்றார். தன் இத்தனை ஆண்டுகால திருமண வாழ்வின் வெற்றியே தமயந்தி தான். நான் சோர்ந்து போகாமல் இருப்பதே இவளது மாறாத நேசத்தால் தான் என்று எண்ணிக்கொண்டே மாதவன் உறங்கிவிட்டார். அவர் கரைந்து போனதாக எண்ணிய குழப்பம் இதோ தமயந்தியின் முகத்தில் படர்ந்திருப்பது தெளிவாக தெரிந்தது அவள் புருவங்களின் முடிச்சுக்கள் மூலம். ராகேஷ் தனியறையில்தான் உறங்குவான். சுலக்ஷனாவும் 2 வருடமாக தனியறையில்தான் உறங்குகிறாள். மேனகா போன வருடம்தான் விடாப்பிடியாக தனியறையில் உறங்க அனுமதி பெற்றாள்.
தமயந்தி எழுந்தாள். மாதவன் அருகில் சென்றாள். நன்கு உறங்கிவிட்டிருந்தார். ராகேஷின் அறை நோக்கி நடந்தாள். அவனிடம் பேசி பார்த்தால் அவன் லட்சியம் எத்தனை ஆழமானது என்பதை அறியலாமே. ராகேஷ் கூட இன்னமும் உறங்கவில்லை. அறையில் வெளிச்சம் தெரிந்தது. கதவை தட்ட அருகில் சென்றாள். ராகேஷ் படித்து கொண்டிருந்தான். அதிர்ந்து போனாள். அவர் இன்னமும் ஒப்புதல் கூட அளிக்கவில்லை. ஆனால் இவன் அந்த துறை தொடர்பான புத்தகங்கள் சேகரித்து படித்து கொண்டிருக்கிறான். பேசி பயனில்லை. வந்த வேலை வாயிற்கதவோடே முடிந்துவிட்டது. யோசனையோடு திரும்பி நடந்தாள். ராகேஷ் அரைக்கதவு திறக்கும் ஓசை கேட்டது. திரும்பினாள். அம்மா, ஏம்மா வந்துட்டு பேசாமல் போறீங்க என்றான் ராகேஷ். நான் வந்தது உனக்கு எப்படி தெரியும் ராக்கி என வியப்புடன் கேட்டாள் தமயந்தி. உங்கள் வாசனை கூட்டத்திலே கண்டுபிடிப்பேன். இத்தனை பக்கத்திலே தெரியாமே போகுமாமா? அப்பாட்ட காசு இல்லையாம்மா என்றான் ராக்கி. அப்படிலாம் இல்லைடா கண்ணா, அப்பாட்ட நான் பேசுகிறேன், நீ போய் தூங்கு, காலையில் படிச்சுக்கலாம் என்றாள் தமயந்தி. சரி என்று தலையசைத்து கிளம்பினான் ராகேஷ்.